தெய்வீக அருள் பெறும் நல் உள்ளங்களே வணக்கம். உங்கள் அனைவருக்கும் இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இந்த வீடியோவில் தீபாவளியின் வரலாறு, அதனுடன் வரும் நன்மைகள், பரிகாரங்கள் மற்றும் மேஷம் முதல் மீனம் வரை பன்னிரண்டு ராசிக்காரர்களுக்கான குறிப்புகள் அனைத்தையும் முழுமையாக பார்க்கப் போகிறோம். தீபாவளி என்பது ஒளி, செல்வம் மற்றும் ஆன்மீக வளம் கொண்ட ஒரு பெரும் பண்டிகை. அதனால் இதை புரிந்து கொண்டால் நீங்கள் உங்கள் வாழ்வில் அதனை சிறப்பாக அனுபவிக்கலாம். தீபாவளியின் வரலாறு நாம் இப்பொழுது பார்ப்போம் வாருங்கள். தீபாவளி என்பது ஒளியின் பண்டிகையாகும். இது தீமையை அழித்து வெற்றி அடைந்த ஒளியின் தீபத்தை கொண்டாடும் நாளாகும். ராமாயண புராணத்தின்படி ராமர் பதினான்கு ஆண்டுகள் வனவாசம் சென்று சீதையை மீட்டு அயோத்திக்கு திரும்பிய நாளே இந்த தீபாவளி திருநாள் ஆகும். மக்கள் ராமர் திரும்பியதை கொண்டாடி வீடுகளில் தீபங்களை ஏற்றி மகிழ்ந்தனர். இதைத் தொடர்ந்து இந்த நாள் புதிய தொடக்கங்கள் மற்றும் செல்வம் கொண்டு வரும் தினமாக இன்று நாம் கடைபிடிக்கிறோம். மேலும் மார்க்கண்டேய புராணம் மற்றும் பிற வேத புராணங்களும் தீபாவளியை ஆன்மீக வளர்ச்சி மற்றும் நேர்மறை ஆற்றலை உருவாக்கும் நாளாக குறிப்பிடுகின்றன. தீபாவளி திருநாளின் நன்மைகள் என்று பார்க்கும் பொழுது தீபாவளி கொண்டாட்டங்கள் வீட்டிலும் மனதிலும் நேர்மறை சக்தியை உருவாக்குகின்றன. தீபங்களை ஏற்றி வீடுகளை ஒளியால் நிரப்புவதன் மூலம் மனசாந்தியும் மனநிலையும் நல்லதாகும். இது செல்வம் மற்றும் வளம் வருவதற்கான வழியையும் திறக்கும். குடும்ப உறவுகள் வலுப்பட்டு நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் நெருங்கும் நாள் இதுவாகும். மேலும் தீபாவளி ஆன்மீக வளர்ச்சிக்கு உதவுகிறது. மனதை தூய்மையாக்கி எதிர்காலத்திற்கான நம்பிக்கையை கொடுக்கிறது. தீபாவளி பரிகாரங்கள் என்று பார்த்தால் தீபாவளியில் செய்யும் பரிகாரங்கள் மிகவும் முக்கியமானவை. வீட்டின் நுழைவாயிலில் மாடிக்கம்பியில் தீபங்களை ஏற்றி லட்சுமியின் பாக்கியத்தையும் செல்வத்தை அழைக்கும் வழி உள்ளது. பசும்பாசம், மஞ்சள் மற்றும் குங்குமம் கொண்டு பூஜை செய்வது வீடு மற்றும் குடும்பத்தில் ஆன்மீக சக்தியை அதிகரிக்கும். சனி, புதன் அல்லது சுக்கிர தோஷங்கள் உள்ளவர்கள் குறிப்பிட்ட நேரங்களில் கோவிலுக்கு சென்று தீபம் ஏற்றும் வழிபாடு செய்து மனசாந்தி மற்றும் வளம் பெறலாம். இதனால் தீமைகள் குறைகின்றன, வாழ்வில் செல்வம் மற்றும் ஆன்மீக வளம் பெருகும். இப்போது மேஷம் முதல் மீனம் வரையிலான ராசிக்காரர்களுக்கான பரிகாரத்தை பார்க்கலாம். முதலில் மேஷம் ராசி என்று பார்த்தால் மேஷ ராசிக்காரர்களுக்கு இந்த தீபாவளி ஒரு புதிய தொடக்கத்திற்கான சிறந்த நேரமாகும்.
வீட்டில் சிவ வழிபாடு மற்றும் கும்பகோண வழிபாடு செய்து செம்பு தீபங்களை ஏற்றினால் செல்வம் மற்றும் புகழ் வரும். காலை நேரத்தில் கோவிலுக்கு சென்று சிறப்பு தீப பூஜை செய்தால் சந்திர தோஷம் குறைகிறது, மனசாந்தி பெருகுகிறது. ரிஷபம் ராசி என்று பார்த்தால் ரிஷப ராசிக்காரர்கள் லட்சுமி பூஜையை செய்யும் போது வீட்டில் செல்வம் பெருகும். நெய்க்கொடி தீபங்களை ஏற்றுவது வளம் மற்றும் நன்மைகளை கொண்டு வரும். கோவிலுக்கு செல்லும் போது செல்வம் மற்றும் குடும்ப நலங்கள் மேம்படும். மிதுனம் ராசி என்று பார்த்தால் மிதுன ராசிக்காரர்களுக்கு வெள்ளி மற்றும் குரு வழிபாடு மிகவும் பயனுள்ளது. அன்னதானம் செய்து தீபங்கள் ஏற்றுவதால் தொழில் வளர்ச்சி மற்றும் மனசாந்தி அதிகரிக்கும். கடகம் ராசி என்று பார்த்தால் கடகம் ராசிக்காரர்கள் குடும்ப நலத்திற்கு தீபம் ஏற்ற வேண்டும். கோவிலுக்கு குடும்பத்துடன் சென்று பூஜை செய்வது உறவுகளை வலுப்படுத்தும் மற்றும் மனதை மகிழ்விக்க உதவும். சிம்மம் ராசி என்று பார்த்தால் சிம்ம ராசிக்காரர்கள் ராமர் கோவில் தரிசனம் செய்து தீபம் ஏற்றினால் செல்வம், புகழ் மற்றும் ஆன்மீக வளர்ச்சி கிடைக்கும். குடும்ப உறவுகள் வலுப்படும். கன்னி ராசி என்று பார்த்தால் கன்னி ராசிக்காரர்கள் விநாயகர் பூஜை செய்ய வேண்டும். புதிய திட்டங்களை ஆரம்பித்து கல்வி மற்றும் ஆரோக்கிய வளர்ச்சி பெறலாம். கோவிலுக்கு சென்று கல்வி சம்பந்தமான பூஜை செய்ய வேண்டும். துலாம் ராசி என்று பார்த்தால் துலாம் ராசிக்காரர்கள் லட்சுமி மற்றும் குபேர பூஜை செய்தால் செல்வம் பெறும். உறவுகள் மேம்படும். கோவில் தரிசனம் செல்வம் மற்றும் குடும்ப நலத்தை வலுப்படுத்தும். விருச்சிகம் ராசி என்று பார்த்தால் விருச்சிகம் ராசிக்காரர்கள் சுக்கிரன் அருள் பெருக்கும் தீபம் ஏற்றினால் அன்பு மற்றும் மனசாந்தி பெருக்கும். கோவிலுக்கு சென்று குடும்ப நலத்திற்கான சிறப்பு பூஜை மற்றும் அர்ச்சனை செய்யலாம். தனுசு ராசி என்று பார்த்தால் தனுசு ராசிக்காரர்கள் குரு பூஜை செய்யும் போது கல்வி மற்றும் செல்வம் அதிகரிக்கும். கோவிலுக்கு சென்று ஆன்மீக வளர்ச்சி பெறலாம். மகரம் ராசி என்று பார்த்தால் மகரம் ராசிக்காரர்கள் சனி நிவாரண தீபம் ஏற்ற வேண்டும். தொழில் வளர்ச்சி மற்றும் செல்வம் பெறும். கோவிலுக்கு சென்று தீபம் ஏற்றுவது மற்றும் குடும்பத்திற்கு அர்ச்சனை செய்தால் நல்லது. கும்பம் ராசி என்று பார்த்தால் கும்பம் ராசிக்காரர்கள் விநாயகர் அல்லது லட்சுமி பூஜை செய்து மனசாந்தி மற்றும் செல்வம் பெறலாம். கோவில் தரிசனம் முக்கியம். மீனம் ராசி என்று பார்த்தால் மீனம் ராசிக்காரர்கள் சுக்கிரன் மற்றும் குரு அருள் பெருக்கும் தீபங்களை ஏற்றினால் மனசாந்தி, செல்வம் மற்றும் ஆன்மீக வளம் பெருக்கும். கோவிலுக்கு சென்று பக்தி செய்யும் போது மனது மகிழ்ச்சி அடையும். அனைவரும் தீபாவளி அன்று கோவிலுக்கு செல்வது மிகவும் நல்லது.
காலை நேரம் மிகவும் சிறந்தது வழிபாடு செய்ய. குடும்பத்துடன் சேர்ந்து தீபம் ஏற்றவும், தரிசனம் செய்து பக்தியை பெருக்கவும். இதனால் மனசாந்தி, செல்வம் மற்றும் ஆன்மீக வளம் கிடைக்கும். கூடுதலாக, பக்தியின் மூலம் குடும்ப உறவுகள் வலுப்பட்டு எதிர்காலத்திற்கான நம்பிக்கை உருவாகும். இந்த தீபாவளி உங்கள் வாழ்க்கையில் ஒளியும் செல்வமும் கொண்டு வரட்டும். இந்த வீடியோ உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் பகிரவும். சந்திப்போம் அடுத்த ஆன்மீக மற்றும் விழா வீடியோவில். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க மற்றும் சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம். இனிய தீபாவளி வாழ்த்துக்கள்.